பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இது தொடர்பாக விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: பாட்டாளி மக்கள் கட்சியின் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு விடை கொடுப்போம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்போம் என்ற தலைப்பில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. புதுச்சேரி நாவற்குளம் நெடுஞ்சாலையில் சுங்கசாவடி அருகில் உள்ள சங்கமித்ரா திருமண அரங்கத்தில் இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு புத்தாண்டு பொதுக்குழு கூட்டம் தொடங்கி நடைபெறும். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் முன்னிலையில் நடைபெறும் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்திற்கு கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையேற்பார். கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா ஆகியோர் பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். இக்கூட்டத்தில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகளும் பாமகவின் பல்வேறு அணிகள், வன்னியர் சங்கம், சமூக முன்னேற்ற சங்கம் உள்ளிட்ட துணை அமைப்புகள் ஆகியவற்றின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் சிறப்பு அழைப்பாளர்களும் பங்கேற்பர். இந்த கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களுடன் மருத்துவர் ராமதாஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கட்சி மற்றும் வளர்ச்சி பணிகள் குறித்து ஆய்வு செய்யப்படுவதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணி திட்டங்கள் குறித்தும் இந்த புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் விரிவாக விவாதித்து முடிவு எடுக்கப்பட உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் வரும் பதினான்காம் தேதி பாமக சார்பில் போராட்டம் நடைபெறவுள்ளது. வன்னியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததன் ஆயிரமாவது நாளில் இந்த போராட்டம் நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ள நிவாரண உதவி கேட்டு போராட்டம் நடத்தும் மக்களை ஒடுக்குமுறை மூலம் அடக்க நினைக்கும் அரசுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் பெஞ்சல் புயலால் ஏற்பட்ட மழையாலும் சாத்தனூர் அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் முன்னறிவிப்பின்றி தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் ஏற்பட்ட வெள்ளத்தாலும் கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் பல இடங்களில் பொதுமக்கள் சாலை மறியல், முற்றுகை உள்ளிட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கின்றனர். போராடும் மக்களின் கோரிக்கையை அறிந்து சரி செய்ய வேண்டிய அரசு அவர்களை கைது செய்து ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவது கண்டிக்கத்தக்கது. விழுப்புரம் மாவட்டம் ஓமந்தூர், உப்புவேலூர், கிளியனூர், வடசிறுவலூர், ஆதவனூர் உள்ளிட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் திண்டிவனம் புதுச்சேரி சாலையில் பல இடங்களில் சாலை மறியல் செய்தனர். இதனால் அந்த சாலையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதேபோல் வடபுத்தூர் கிராமத்திலும் பெரும் அளவிலான பெண்கள் உள்ளிட்டோர் நிவாரண உதவி கோரி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் சன்னியாசிப்பேட்டை கிராமத்தில் நிவாரண உதவி கோரி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து அங்குள்ள மண்டபம் ஒன்றில் அடைத்து வைத்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாகவும் போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன.
இதனால் விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் மக்களின் குறைகளை கேட்டறிய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக கைது உள்ளிட்ட அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுவதை ஏற்க முடியாது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட வட மாவட்ட மக்களுக்கு அடுக்கடுக்காக துரோகம் இழைக்கப்படுகிறது. கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் ரூபாய் ஆறாயிரம் வீதம் நிவாரண உதவி வழங்க வேண்டும். அதற்கு மாறாக அடக்குமுறைகளின் மூலம் பொதுமக்களின் போராட்டத்தை ஒடுக்கிவிடலாம் என்றும் திராவிட மாடல் அரசு நினைத்தால் அதற்கு இந்த மாவட்ட மக்கள் கடுமையான பாடம் புகட்டுவார்கள் என்று எச்சரிக்கிறேன் என்று கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.